ஓம் ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஓம் ஸ்ரீ வாத்தியார் மகராஜ் கி ஜெய். எல்லா இறை அன்பர்களுக்கும் இறையடியார்களுக்கும் அடியினுடைய பணிவான வணக்கம். ஓம். நம்ம பூலோக மக்களுக்காகவே தர்ம நிலைநாட்டுறதுக்கும் தான தர்மம் வந்து நிலைநாட்டுறதுக்கும் மக்கள் மனதில் வந்து சந்தோஷமான நிலையை கொண்டு வரத்துக்கும் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்தி அந்த அன்பான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கும் இறை வாழ்க்கை வாழ்கிறதுக்கும் நம்ம ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகள் பல புத்தகங்கள் அகஸ்திய விஜயம் மூலமாகவும் நிறைய சிறு புத்தகங்கள் மூலமாகவும் நிறைய வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது வந்து நீங்கள் நிறைய பேர் ஃபாலோ பண்ணிட்டு வரீங்க. ஐயா ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகள் அவரோட குரு வந்து ஸ்ரீ ஸ்ரீ இடியாப்ப ஈச சித்தர். ஆயிரத்தி ஒன்றாவது குரு மகா சன்னிதானம் அகஸ்தியரோட வழியாக வந்து சத்குரு ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகள் அகஸ்தியர் பரம்பரையில் ஆயிரத்தி ஒன்றாவது குரு மகா சன்னிதானம் நம்ம வாத்தியார் ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகள். ஐயாவோட குரு பூஜை இங்கிலீஷ் டேட் ஆங்கில தேதி வந்து பார்த்திங்கன்னா ஐயாவோட குரு பூஜை வந்து இருபத்தெட்டாம் தேதி இன்னைக்கு. ஐயா வந்து மத்தியானம் மூணு மணிக்கு சித்தி. என்ன மகான்கள் சித்தர்கள் எல்லாம் வந்து நம்ம பூலோக மக்களுக்காக வந்து அவங்க இறை சிவன் ரூபத்தில் வந்து நமக்கு வந்து காட்சி கொடுத்து எப்படி வந்து ராமர் காலத்தில் ராமர் இருந்து வாழ்ந்து காட்டினாரோ அதே மாதிரி பூலோகத்தில் பூமியில் வந்து நமக்கு வெங்கட்ராம சுவாமிகளாக இருந்து நமக்கு வாழ்ந்து காட்டி நிறைய பல அகஸ்திய விஜயம்ன்ற பொக்கிஷத்தை கொடுத்துருக்காங்க. அகஸ்திய கிரந்த நாடிலேருந்து எடுத்த பொக்கிஷ விஷயங்கள் இது எல்லாமே இதெல்லாமே வந்து ஒரு பெரிய மகத்தான சொத்து. நம்ம குழந்தைங்களுக்கு வரக்கூடிய சந்ததியினருக்கு சேர்த்து வைக்க வேண்டிய ஒரு மகா பொக்கிஷம் இந்த ஸ்ரீ அகஸ்திய விஜயம். ஐயா வந்து ஒரு மதியம் மூன்று மணி போல் வந்து சித்தி அடைந்தாங்க. ஒம்ப இருபத்தொம்போதாம் தேதி இங்கிலீஷ் ஆங்கில தேதி அன்னைக்கு வந்து ஐயா வந்து அந்த அக்னியில் வந்து சே சேர்ந்தாங்க. இல்லை அக்னி ரூபமாக அக்னி ஸ்தலத்தில் அக்னி ரூபமாக சேர்ந்தாங்க. ஸோ ரெண்டு நாளைக்குமே வந்து செய்யலாம். ஸோ என்றைக்கும் பண்ணுறாங்க நிறைய இடத்துல, நாளைக்கும் பண்ணுறாங்க. குரு பூஜைனா வந்து ஐயாவை நினச்சி வேண்டி தான தர்மங்கள், பூஜைகள், வஸ்திரதானம், கோயில் வழிபாடுகள், ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகள் நினைத்து எல்லாரும் சிறப்பாக வழிபாடு செய்யுங்க.
திதி அப்படி பார்க்கும்போது தேய்பிறை சப்தமி, சப்தமி தேய்பிறை சப்தமி, தை மாதம் தேய்பிறை சப்தமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி ரெண்டாம் தேதி வருது. எல்லோரும் பயன்படுத்தி கொள்ளவும். பூஜை தான தர்மங்கள் செய்து இறையருளையும் குரு அருளையும் பெறுவோமாக. ஓம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையது. அருளாலா அருணாச்சலா. ஓம்.